அப்போலோ ஆஸ்பத்திரியில் திடீர் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கும் டாக்டர் ராமதாஸை பார்த்தீங்கன்னா எல்லா கட்சி தலைவர்களும் சந்தித்து பேசி நலம் விசாரிச்சுட்டு வராங்கன்னே சொல்லலாம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போய் நேரில் பார்த்து அவருடைய பேசி ஆறுதல் படுத்திட்டு வந்தாருன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் சில தலைவர்கள்லாம் போய் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க, நலம் விசாரிச்சிருக்காங்க. அரசியல் சம்பந்தமான சில விஷயங்களும் பேசியதாக வந்து சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் முதல் ஆளாக வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து சந்திக்க போனார். ஆனால் ஐசியூவில் இருக்கிறதுனால சந்திக்க முடியலன்னு வெளியில் வந்து அவர் பேட்டி கொடுத்திருந்தார். உடல்நலம் நலம் பெற்று டாக்டர் ராமதாஸ் விரைவில் திரும்புவார் என்றும் பேட்டி கொடுத்திருந்தார். ஆனால் அவர் சந்திக்க முடியாத சூழ்நிலையை வந்து ஐசியூவில் இருக்கிறனால சந்திக்க முடியலன்னு தெரிவிச்சிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அதே ஐசியூவில் இருக்கிற டாக்டர் ராமதாஸ் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் போய் ஐசியூவில் பார்த்து பேசி நல்லா விசாரிச்சிருக்காங்க. இங்கே தான் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இவங்கெல்லாம் சந்திக்கும் போது ஏன் டாக்டர் அன்புமணி ராமதாஸால் சந்திக்க முடியவில்லை, அன்புமணி ராமதாஸை சந்திக்க டாக்டர் ராமதாஸ் மறுத்தாரா என்ற கேள்வியெல்லாம் வந்து வலைதளங்களை வேகமாக பரவிட்டு வந்தாலும் சில காரணங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் காலையிலே போனதுனால வந்து அவர் சில தீவிர சிகிச்சையில் இருந்ததுனால பார்க்க முடியல அப்படின்னு ஆஸ்பத்திரி வட்டாரங்களும் சரி பாமக வட்டாரமும் தெரிவிக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து டாக்டர் ராமதாஸ் டிஸ்சார்ஜாக போகிறாரு. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இன்று அல்லது நாளை வந்து மீண்டும் டாக்டர் ராமதாஸ் சந்திக்க இருப்பதாகவும் பாமக தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் மழை பெய்தும் தூவான விடவில்லை என்பது போலதான் டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையே, அப்பா மகனுக்கு இடையே வந்து இந்த பிரச்சனை வந்து நீர்புத்த நெருப்பாக தான் இருப்பது என்பது இந்த நிகழ்வு மூலம் வெளிப்படையாக சமூக வலைதளங்களில் தகவல் வேகமாக பரவியிருக்கு. இதை பற்றி நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.